இது தாங்க பர்த்டே டெக்கரேஷன். ஸ்டேஜ் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
இந்த பூவை பாருங்க, க்யூட்டாக இருக்குது. இந்த செட்டப் பிடிச்சிருக்கு. இவங்க தான் பர்த்டே பேபி இங்கே பார்த்தீங்கன்னா இது வைக்கோலன்னு நினைக்கிறேன், சரியாக தெரியலை, அப்படித்தான் இருக்கணும்.
நேகா.
அதில் வந்து கடையல் போட்டிருக்கிறாங்க.
அப்பம் வாங்க போறோம்.
இது கச்சான் கடை. நாங்கள் பர்த்டேக்கு வந்திருக்கிறோமா இல்லை கோவில் திருவிழாக்கு வந்திருக்குமான்றே தெரியலைங்க. கச்சான் கடையெல்லாம் போட்டிருக்காங்க.
இப்ப வந்து நாங்கள் பஞ்சு மிட்டாய் லைன்ல நிக்கிறோம்.
ஆடலுடன் சிறப்பிப்பதற்காக.
இது வந்து இம்பார்ட்டண்டான மூமெண்ட். பர்த்டே கேர்ள் என்ட்ரி பண்ணுறாங்க. மண் சட்டியில் சாப்பாடு பாரம்பரியம் மாறாமல் சர்வ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது dessert item. Sugar patient not allowed here. மைக்கோடையே சுற்றிட்டு இருக்கிறார். மைக் மீனியாவாக இருக்குமோ?
ஹலோ, ஹாய், வணக்கம் எல்லாருக்கும்.
ஹாய், வணக்கம் எல்லோருக்கும்.
இன்றைக்கு வந்து நாங்க என்ன பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னா, இன்னைக்கு நாங்க ஒரு பார்ட்டிக்கு வந்திருக்கிறோம். பர்த்டே பார்ட்டி.
ஒரு பர்த்டே பார்ட்டி உண்டு.
நாங்க வந்து ஏர்லியா வந்துட்டு வேலைக்கு ஹோலுக்குள்ள ஒருத்தருமே இல்லை. அது நீங்க வந்து பார்ட்டியை செய்ய போற உங்களுக்கு வந்து என்னென்ன வித்தியாசமான ஐடியாக்கள் இதுல வரும்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போறோம். ஸோ நம்மளோட வீடியோவை முழுமையா பாருங்க.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
குட்டியை பாருங்க. துருப்படி வந்து நிச்சயால இருந்து இருக்கிறார். அவருக்கு என்ன எனர்ஜி வர இல்லை. தூரி குட்டியை காட்டுங்க. தூரிகா தூரிகா வந்து ஒரு ஏஞ்சல் மாதிரி ஒதுக்கிட்டு இருக்கிறார்.
தூரிகா
Durika say hi.
Hi சொல்லுங்க.
Durika say hi.
Durika, Durika hi சொல்லுங்க.
Durika say hi.
Durika,
தூரிகாவை பாருங்க என்ன வடிவா இருக்கிறாங்க.
துரிகா ஹாய் சொல்லுங்க.
Durika say hi. தம்பி சொல்றேன். தூரிகா say Hi எல்லாம் துரு சொல்றேன்.
துரு hi.
துரு ஹாய்.
ஹாய் துரிகா ஹாய் சொல்லுங்க.
Durika say hi.
Hi சொல்லுங்க. தம்பி சொல்லிட்டார். ஹாய்.
இதுதான் வந்து பர்த்டே தீம். ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது. ப்ளூ அண்ட் ஒயிட்டில் ரொம்ப க்யூட்டாக வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பூவை பாருங்கள், இது வந்து எவ்வளவு அழகாக விரிகிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு இந்த பூ வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. இவங்க தான் வந்து பர்த்டே கேர்ள் நேகா குட்டி. இவவோட 5th birthday celebrate பண்ணுறதுக்காகத்தான் நாங்கள் எல்லாரும் இன்றைக்கி வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து எந்த பார்ட்டிக்கும் இவ்வளவு ஏர்லியாக போனதாக சரித்திரமே இல்லை. ஆனால் இந்த பார்ட்டிக்கு என்னமோ தெரியல, இவ்வளவு ஏர்லியாக வந்துட்டோம். சில வேளை ஈவினிங் பார்ட்டின்றதாலேயோ என்னமோ இவ்வளோ ஏர்லியாக வந்ததால் நாங்கள் வந்து ஹோலை வடிவாக ஷூட் பண்ணக்கூடிய மாதிரி இருந்ததோட வர்ற சொந்தக்காரர் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி நலம் விசாரிச்சாச்சு.
இதை பாருங்க, இது வந்து ஃபுல்லாகவே வைக்கோலால், வைக்கோல்னு தான் நினைக்கிறேன். வைக்கோலால் வந்து இந்த கடையெல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள் என்னென்ன கடை இருக்குண்டா. அப்பக்கடை, தோசை கடை, கொத்து ரொட்டி கடை, ரொட்டி கடைன்னு சொல்லி இப்படி அடுக்கிட்டே போகலாம். எக்கச்சக்கமான கடைகள் வந்து போட்டிருக்கிறாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான ஃபங்க்ஷனாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ப்ளீஸ்.
இப்போ வந்து நாங்கள் வந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்பம் சாப்பிட்றதுக்காக லைனில் நிற்கிறோம். அப்போ லைனில் நிற்கிறோம். சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோம் எப்படி இருக்குன்னு.
சரி, அழைப்பு அழைப்பு அப்பம் வாங்க போறோம். உங்களுக்கு என்ன வேணும்?
சாப்பிடுங்க தெரியா?
துரிகா தானே பிரிச்சு சாப்பிடுறதா? அவ வளர்ந்துட்டாவா? அப்பம் சாப்பிடுறா. நான் பாலப்பம் சாப்பிடுறேன் ஸ்வீட்டா.
நான் முட்டியப்பம் சத்த.
நல்லா இருக்கு அப்பம். துருக்குட்டியும் சாப்பிடுறார் அப்பம்.
ம்.
துருக்குட்டியா?
இங்கே பாருங்கள் கச்சான் கடை. இப்போ நாங்கள் கச்சான் கடைக்கு வந்திருக்கிறோம். இது பர்த்டேவா இல்லை கோவில் திருவிழாண்டே தெரியலைங்க. கச்சான் எல்லாம் விற்கிறாங்க.
இப்ப வந்து நாங்கள் பஞ்சு மிட்டாய் லைன்ல நிக்கிறோம். பஞ்சு மிட்டாய் வாங்குறதுக்கு. எனக்கு இல்ல, துருவுக்கு. இங்க துருக்குட்டிக்கு பஞ்சு மிட்டாய் சாப்பிடுறாரு பாப்போம். ஃபர்ஸ்ட் டைம் வேணாமா? துருந்தாங்க துரு. அப்ப என்ன பண்ணி உங்களுக்கு தான் பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு வந்தேன்னா அவருக்கு வேணாமா? அதுக்கு நார்மலா இனிப்பு பிடிக்காது. பாருங்க கொடுக்க போறேன்னு என்ன ரியாக்ட் பண்றாரு. இந்தாங்க.
என்னது?
அழகா இருக்கு பூரிக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
குரு குரு வேற லெவலுக்கு.
இங்கால பார்த்தீங்கன்னா சுட சுட பேன் கேக் போட்டுட்ருக்குறாங்க. தேவையான ஆட்கள் வந்து வாங்கிக்கலாம். இது தாங்க இந்தியன் ஸ்டார்டர். இதில் வந்து கேக், ரோல்ஸ், அப்புறம் சிக்கன் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு வந்து ஒரு சோஸ் கொடுத்துருந்தாங்க. அது வந்து அல்டிமேட்டில் இருந்தது.
நண்பர்கள் அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிவே அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு.
இன்றைய இந்த நாளை மறக்க முடியாத மகிழ்ச்சிகரமான நாளாக மாற்றுவதற்கு உங்களுடைய திறமைகளை இங்கே வெளிக்கொணர்வதற்காக நாங்கள் அந்த வகையில் இன்றைய இந்த பிறந்தநாள் விழாவை முதல் முதலாக ஒரு ஆடலுடன் சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்றார் நிஷா அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். எங்கே உங்கள் கரகோஷங்கள் அவருடைய நடனத்துக்காக.
இங்கால வந்து குட்டி ஆக்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு ட்ராயிங் கார்னர் வச்சுருந்தாங்க. அப்புறம் இங்கால வந்து சின்னாக்களுக்கு விளையாட்டு நடக்குது. சங்கீத கதிரை செய்து கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் ஊர்ல எல்லாம் ஸ்கூலில் செஞ்சுருப்போம் அந்த மாதிரி.
இதுதான் வந்து இம்பார்ட்டண்ட்டான மொமெண்ட். நம்மளோட பர்த்டே கேர்ள் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. இது வந்து அடுத்த சாப்பாடு. டயட்டில் இருக்கிறாங்களுக்கு நிவே வந்து டயட்டாம். ஸோ டயட் சாப்பாடு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார். இப்போ வந்து டின்னர் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்களா, பாரம்பரியம் மாறாமல் எவ்வளோ அழகாக வந்து மண்பானை மண் சட்டியில் வந்து சர்வ் பண்ணுறாங்களேன்னு சொல்லி எல்லாரையும் கவர்ற மாதிரி. இப்போ நாங்கள் ஷூட் பண்ணிகிட்ருக்கிறப்போ டின்னர் வந்து எல்லாம் எடுத்து முடிஞ்சதுக்கப்புறம் ஷூட் பண்ணபடிய கொஞ்சம் உங்களுக்கு நீட் இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இன்றைக்கி வந்து கேட்ரிங் பண்ணிகிட்ருக்கிறது ஜெர்மனியில இருந்து நந்திஸ் கரி அண்ட் மோர் என்ற ஒரு கேட்ரிங் சர்வீஸ். இவங்களோட சர்வீஸை வந்து சொல்லியே ஆகணும், சூப்பராக சர்வ் பண்ணினாங்க. அப்புறம் வந்து இவங்களோட சாப்பாடெல்லாம் வந்து ரொம்ப டேஸ்டியாக வேறு லெவலில் இருந்துச்சு. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னு சொல்லி சொன்னால் இவங்களை கண்டக்ட் பண்ணி உங்களோட பார்ட்டிகளுக்கும் வந்து நீங்கள் இவங்களை புக் பண்ணிக்கொள்ளலாம். இங்கால வந்து டின்னருக்கு அப்புறம் டெசர்ட் ஐட்டம், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம். ஆனால் sugar patient not allowed here.
இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி எல்லாம் முடிஞ்சுது. ஸோ ஃபோட்டோ எடுக்கலாமேன்னு ஃபோட்டோக்கு வந்தாச்சு. ஃபேமிலி ஃபோட்டோவில் துருக்குட்டியை காணல. ஏனெண்டா துருக்குட்டி வந்து நித்திரை ஆயிட்டார். இப்போவே வந்து 11:45 நைட் ஆயிட்டுது. ஸோ துருக்குட்டி நித்திரையாக போயிட்டார். பார்ட்டிக்கு வந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி ஃபோட்டோவும் எடுத்தாச்சு. இனி வீட்டுக்கு கிளம்பலாம்னு பார்த்தா இந்த நிவே வாரார் இல்லை. அங்கே பார்த்தீங்களா மைக்கோட நிற்கிறாரு. ஒருவேளை மைக் மீனியாவாக இருக்குமோ? மைக்கை பிடிச்சிட்டு இனி வந்து பெரியாக்களுக்கு சங்கீத கதிரை செய்ய போகிறாராம். இப்போவே வந்து நைட்டு 12 மணி, சாம 12 மணி ஆயிட்டுது. இன்னும் வீட்டுக்கு போயில்லை. நான் நினைக்கல இந்த விளையாட்டு முடிய இன்னும் 1 hour 2 hour ஆகுமென்று நினைக்கிறேன். இன்றைக்கு நாம் போன மாதிரி தான். நம்மளோட வீடியோவை பார்த்ததுக்கு thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. Bye bye.